மெட்ரோ ரயில் அதில் தான் போக போகிறோம். அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டாப்பிங் வந்திருக்கோம். இங்கெல்லாம் எப்படின்னா பார்க் அண்ட் ரைடு கான்செப்ட் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ட்ரெயின் எல்லாம் ரொம்ப தூரம் போகணும், நம்ம ட்ரெயின் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, இங்கே வந்து பார்க் அண்ட் ரைடு காரை கொண்டு வந்து நம்ம பார்க் பண்ணிவிட்டு, இது பாருங்க அந்த பக்கம் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸ் வந்து பார்க் பண்ணுறதுக்காக. நேற்று ஸ்ட்ரீட் காரில் போனோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்திருக்கோம் பெய்டு ஃபேர் ஜோன். அதாவது வந்து ரயில், லைட் ரயிலும்பாங்க இங்கே. நம்ம ஊரில் எப்படி மெட்ரோ சொல்கிறோம் அது மாதிரி இங்கே பார்த்தீங்களா ரோடு பக்கத்துலேயே இது வந்து தனி ட்ராக்கு. இது வந்து மேசா போகிறது இந்த சைடு, ஈஸ்ட் பவுண்டு மேசா கில்பர்ட்டு அதெல்லாம் போகிற ட்ரெயின் இந்த பக்கம் போகுது. இந்த பக்கம் வந்து west bound train Phoenix metro போகுது இங்கே. இந்த ட்ரெயின் இது பார்த்தீங்களா அந்த ஸ்ட்ரீட் கார், இது வந்து ரெண்டு பக்கமே போகும். இது ரோட்லேயும் போகும், ட்ரெயின் ட்ராக்லேயும் போகுது. இதுதான் நம்ம நேற்று போனது. பாருங்க எல்லாமே கிராஸ் ஆகுது பாருங்க. இது ஈஸ்ட் பவுண்டு. இது வந்து எங்கே போகுதுன்னா மேசா போகுது இந்த ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸுக்கு போகிறது. நம்ம இந்த பக்கம் தான் நம்ம வந்து நிற்கணும். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ணி இதில் டிடெக்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு பணம் வந்து டிடெக்ட் ஆயிடுச்சு $2. நம்ம இங்கேருந்து வந்து கிளம்பி போகலாம். இங்கே எமர்ஜென்சிக்கு வச்சுருக்காங்க பாருங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா வந்து நம்ம இதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா போலீஸ் வந்துடும். இன்னும் 2 நிமிஷத்தில் வந்து ட்ரெயின் வந்துரும்னு போட்டிருக்கான். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு. ஃபீனிக்ஸு ஏர்போர்ட் மெட்ரோ போகிறதுக்கு இது ஏர்போர்ட், இது ஸ்ட்ரீட் கார் லைன் இந்த பக்கம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த ஸ்ட்ரீட் கார் நம்ம நேற்று போனோம் இல்லையா, அது ரோட்லேயும் போகலாம், இந்த பக்கம் வரும். ஸோ ரெண்டுமே அது combination street car. But train வந்து ரயில்வே ட்ராக்ல மட்டுமே போகும். So Dorsey lane, Apache Bhagavan valley metro. இது ஒன் வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன். அரிசோனாவில் வந்து மெயினான மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதாவது கில்பர்ட்டு, மேசா, ஃபீனிக்ஸு, டெம்பே, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ரயில் ரூட்டை வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஈஸ்ட் பவுண்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் ட்ரெயின் வேன்புன் சென்ட்ரல் 37 நிமிஷம் ஆகுங்க நம்ம இங்கிருந்து போகிறதுக்கு.
Bound train will arrive in 2 minutes.
உட்கார்றதுக்கு வந்து சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து எப்படி கான்செப்ட்னா, நீங்கள் வந்து காரில் வர்றீங்க, ரொம்ப தூரம் போகணும், கார்லேயே போக வேண்டியதில்லை, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி பார்க் அண்ட் ரைட் கான்செப்ட் இருக்குது. நீங்கள் வந்து அந்த அந்த கேப் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாமே வந்து கார் பார்க் பண்ணுறதுக்காக. அது ஃப்ரீ, நம்ம சும்மாலாம் பார்க் பண்ண முடியாது. இன்கேஸ் ஸ்டோவ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ப்ரூஃப் காட்டணும். ஓவர் நைட் பார்க்கிங்லாம் இருக்காது. ஸோ நம்ம கார் அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். அங்கே அத்தனை கார் நீங்கள் இங்கே பார்க் பண்ணிவிட்டு ஜாபுக்கு போகிறீங்க, ட்ரெயின் ஏறி போய்க்கலாம், திரும்ப வந்து இங்கே இறங்கிட்டு ஏறிக்கலாம், அந்த வண்டி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இப்போ ட்ரெயினில் ஏறிட்டோங்க. அதிகமாக கூட்டமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் பாருங்க. இப்போ நம்ம இங்கே ஏறியாச்சு. இங்கேருந்து நம்ம கிளம்பி ஒரு 10 ஸ்டாப்பு. இந்த சீட்டெல்லாம் இப்படி தான் இருக்குது பாருங்க.
ஃபுல்லாக இப்படிதான் இருக்கு. இங்கே எங்கே ஓப்பன் ஆகும், நம்ம ஏறி இறங்கிக்கலாம். சைக்கிள் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து இங்கே இடம் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. நீங்கள் சைக்கிளில் வந்தீங்கன்னா சைக்கிள் கொண்டு வந்து இப்படி மாட்டிக்கலாம். நம்ம போகும்போது சைக்கிள் எடுத்துக்கலாம். அங்கங்கே வந்து அதுக்கும் கூட ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இங்கே பைக்குன்னு சொல்லுவாங்க. இது அங்கங்கே வச்சிருப்பாங்க. அங்கந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கும். இது வந்து arizona யூனிவர்சிட்டிக்குள்ளேயே போகுது பாருங்க ட்ரெயின். இது ஃபுல்லாக arizona ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதை உள்ளே கிராஸ் பண்ணி போகுது. இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டாப்பு. இங்கே எங்கன்னா ஃபீனிக்ஸில் ஆரம்பித்து கில்போர்ட் வரைக்கும் இந்த ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. பாருங்க, ஏஎஸ்யூ தெரியுது பார்த்தீங்களா கேம்பஸ். இதுதான் அந்த ட்ரெயின் போடுவாங்க. நம்ம இந்த ரோட்டில் தான் வருவோம். இதுதான் பிளாக் பண்ணி போவோம். பாருங்க, இதெல்லாம் ஏஎஸ்யூ கேம்பஸ், arizona யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளேயே வண்டி போகுது ட்ரெயின். ட்ரெயின் ரோட் இங்கெல்லாம் பாருங்க எமர்ஜென்சி வச்சிருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சினா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கேம்பஸ்குள்ளேயே வண்டி போகுது. அங்கே பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து யூனிவர்சிட்டி ஹவுஸ். ஃப்ரண்ட்ல பாருங்க ட்ரெயின் எப்படி இருக்கு. வேலி மெட்ரோவோடது வந்து 4 மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு. ஒன்று வந்து பஸ்ஸு, வேலி மெட்ரோ பஸ் எடுத்து ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு போகலாம். இன்னொன்று வந்து உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன வீதிக்குள்ள சுத்துறதுக்கு ஒரு பஸ்ஸு, அது வந்து ஆர்பிட்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் காரு, அப்புறம் இந்த ரயில் ரூட் நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த ரயில் ரூட் இது ஸ்டாப்பிங் தகுந்த மாதிரி அந்த சைடு இந்த சைடு வந்து ஏறும். இப்போ ஆளுங்கெல்லாம் இங்கே நிற்கிறாங்க, இங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ ஏறுவாங்க பாருங்க. பாருங்க பைக்கையும் கொண்டு வந்து ஏற்றிக்கிறாங்க, இறங்கிக்கிறாங்க. சைக்கிள் எடுத்துட்டு போறாரு. இங்கே வந்து நிறைய அந்த சைக்கிள் கொண்டு போய் அங்கே மாட்டிடுவாங்க. இங்கே வந்து நிறைய வந்து வீடு இல்லாத மக்கள் வந்து இந்த ட்ரெயினை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, காசு கொடுக்காம. இப்போ நம்ம ஏறிக்கிறது வந்து 2 ரூபா பே பண்ணிக்கிறோம், $2. அதாவது வந்து நம்ம ஊர் கணக்குக்கு 160 ரூபா. டெம்பி அங்கே வந்துருக்கு எக்ஸிட் டு the right. அது எல்லாமே தெளிவாக சொல்லிடுது நம்மளுக்கு, எந்த பக்கம் நீங்கள் எக்ஸிட் ஆகணும், லெஃப்ட் சைடா ரைட் சைடா, அது எல்லாமே சொல்லிடுது. அங்கங்கே வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்க் அண்ட் ரைடு. நீங்கள் வந்து பார்க் பண்ணிட்டு நீங்கள் இதில் ஏறிக்கலாம், ட்ரெயினில் ஏறிக்கலாம். நம்ம கட்டடத்து வேலை செய்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு டயர்டாகிட்டு தூங்குறாங்க. கட்டடத்து வேலை செய்கிறவங்க அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, மண்வெட்டி அந்த இதெல்லாம் பிடிச்சிட்டே இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதுதான் வேலையை முடிச்சுட்டு ஏறிட்டாங்க. அந்த யூபிஎஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ஊர் போஸ்டல் சர்வீஸ் மாதிரி, கவர்மெண்ட் போஸ்டல் சர்வீஸ் வண்டி. அது எல்லாம் இங்கே நிற்கிது. வாய்க்கால் போகுது பார்த்தீங்களா.
ரயில் ரூட் வந்து நம்ம ஊர்ல எப்படி சீப் அண்ட் பெஸ்ட், இந்த ஆப்ஷன் எடுக்கிறது வந்து சீப் அண்ட் பெஸ்ட். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 4 ரூபா தான். நீங்க 4 ரூபா கட்டிட்டீங்கன்னா எங்க வேணா ஏறி எங்க வேணா இறங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணாதவங்க இங்க arizona ல யாராவது இருந்தீங்க, இங்க ஃபீனிக்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணி பழகிக்கோங்க, சரிங்களா? இது வந்து அட்டகாசமான ஆப்ஷன். 4 ரூபாயில வந்து நீங்க மேசா வரைக்கும் போகலாம் இங்க ஃபீனிக்ஸ்ல இருந்து. நீங்க கேப் எல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60-70 ரூபா, $70 செலவு பண்ணணும். நீங்க முன்னாடி பார்க்கறது வந்து கம்யூனிட்டி காலேஜ். அதாவது நீங்க 2-3 வெரைட்டி ஆஃப் காலேஜ் இருக்குது. ஒன்று வந்து யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து கம்யூனிட்டி காலேஜும்பாங்க. அதாவது எப்படின்னா நம்ம ஊர்ல எப்படி ஆர்ட்ஸ் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்குது தனியா, அது மாதிரி வந்து யூனிவர்சிட்டிஸ் இருக்குல்ல, பாரதியார் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த மாதிரி தனியா, அதெல்லாம் வந்து பெருசு. யூனிவர்சிட்டி அது வந்து யூனிவர்சிட்டி கேம்பஸ் நிறையா எல்லாமே இருக்கும். அதாவது கம்யூனிட்டி காலேஜ் வந்து இங்க வந்து சீப் அண்ட் பெஸ்ட், அதாவது கோர்ஸ் ஃபீஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். சூப்பரா இருக்கு ஃபீனிக்ஸ் ஏரியா. டவுன் டவுன் வந்துட்டோம். பேங்க் ஆஃப் அமெரிக்கா டவர் இருக்கு பாருங்க முன்னாடி, அங்க பாக்குறீங்க இல்லையா, இறங்குறாங்க. அடுத்தது வந்து நம்ம இறங்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க ஏறினாங்க, இப்ப இங்க இறங்கிட்டாங்க ரெண்டு பேரும். பட்டாசா இருக்குங்க. இந்த லைட் ரயில் வந்து சூப்பரா இருக்குது. மேல வந்து ஆர்ட் வரைஞ்சி வச்சிருக்காங்க, புரியுதா? கத்திரிக்கோள் கலர்ல ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க மேல.
Approaching station, Washington and Central Avenue, downtown Phoenix.
So இதுதான் down town Phoenix.
Exit to left.
இந்த மாதிரி தான் பெரிய பெரிய சிட்டில வந்து டவுன் டவுனுங்கிற ஏரியால வந்து இப்படிதான் இருக்கு. பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, இதே வானோய பில்டிங் இருக்கு. இறங்கி காட்டுறேன். திரும்ப வருங்க ட்ரெயின். ஓ சூப்பருங்க, பாருங்க அட்டகாசமா திரும்புது. அல்டிமேட். ஏஎஸ்யூ கேம்பஸ் கிட்டே வந்துட்டோங்க நம்ம, டவுன் டவுன் கேம்பஸ். ஸோ அப்படியே டோர் திறக்கும் பாருங்க. அவ்வளோதான் திறக்குது, திறந்துருச்சா? அவ்வளோதாங்க. இதாங்க ASU down town campus. Down town வந்துட்டோம் நம்ம. அலையன்ஸ் பேங்க் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஃபீனிக்ஸ் மெட்ரோ சூப்பரான இது. இது வந்து மெட்ரோ ரயிலு, லைட் ரயிலு, எதை வேணா சொல்லலாம். இங்க ஒரு 3 விதமா சொல்லுவாங்க. இது பாருங்க, அழகா போகுது பாருங்க. அடுத்தது வந்து இந்த பக்கம் தான் வரும். போயிடுச்சு, பட்டை கிளப்பிட்டு போகுது. Next rail stop current time வந்து 3 மணி ஆயிடுச்சு. அலையன்ஸ் பேங்க் பாருங்க, எவ்வளோ பெரிய கட்டடங்க, சான்ஸே இல்லை. இதாங்க ஃபீனிக்ஸ் டவுன் டவுனு. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன இதுக்கு தான். அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங் இருக்கும் பாருங்க.
ASU Phoenix campus இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது ஃபீனிக்ஸ் கேம்பஸ் ஸ்டாப். ஆக்சுவலாக arizona ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட ஃபீனிக்ஸ் கேம்பஸ். இது மாதிரி 5 கேம்பஸ் இருக்குது. அதில் வந்து டவுன் டவுன் ஃபீனிக்ஸ் கேம்பஸ் தான் இது. இங்கெல்லாம் பாருங்க, ஆர்ட் மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாம் சும்மா குழந்தைகளை வச்சு வரைஞ்சி இது பண்ணிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து கார்டு டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். 2-3 ஆப்ஷன். வேன்பர்ன் சென்ட்ரல் இருக்கு இல்லையா, this machine is not in சர்வீஸ்னு வருது. இங்கே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் நீங்கள் ஆப்பில் வந்து போட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இது light rail or metro rail அதனோட ஸ்டேஷன் வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்க, இப்படி தான் இருக்குது எல்லா பக்கமே. நம்ம அங்கங்கே வந்து ஏறிக்கலாம். அங்கே கேமரா இருக்கும், எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். ஸோ நம்ம இப்போ இங்கே வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஈஸ்ட் பவுண்டு போகணும். இப்போ வெஸ்ட் பவுண்ட் ட்ரெயின் இங்கே வந்து இறங்கிட்டோம். ஈஸ்ட் பவுண்டுக்கு வந்து அந்த பக்கம், அதாவது டெம்பே மேசா போகிறதுக்கு அந்த பக்கம் பிளாட்ஃபார்ம்ல ஏறணுமா, அதான் அங்கே போட்டிருந்தோம். ஸோ நம்ம கிளம்பியாச்சு. அடுத்த சைடு போயிட்டு ஏறலாம். பாருங்க எத்தனை ஃப்ளோர் இருக்குன்னே தெரியல. அதை நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். அங்கே நம்ம ஸ்டாப் சைன் இருக்கு, அதனால நம்ம போகக்கூடாது. நமக்கு வரும், ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து நடக்கிற மாதிரி வரும். இதுல போய் அங்க இருக்கு பாருங்க ஸ்டேஷன், அதுல ஏறி நம்ம இப்படி போகணும். அது ஈஸ்ட் பவுண்ட் போகிறது, இது வெஸ்ட் பவுண்ட் போகிறது, இது வந்து ஈஸ்ட் பவுண்ட் போகிறது. ஸோ நம்ம மேசா டெம்பே எல்லாம் போகணும்னா ஃபீனிக்ஸ்லேருந்து இந்த பக்கம் வரணும். ரெண்டு பக்கம் மாறி ஏறணும். நடுவில் வந்து இந்த பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரே பில்டிங் தான் இருக்கு. அங்கே ஸ்டாப்ல இருந்து கிளம்பி வந்து இந்த பக்கம் வரணும். ஓகே, நமக்கு நடக்கிறதுக்கு போட்டான். ஸோ நம்ம போகலாம். என்னங்க நடக்கிறதுக்கு போட்டிருக்கா இருந்தாலும் இந்த கார்கார வரான். வேண்டாம், அப்படியே போக வேண்டியதுதான். ட்ரெயின் வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சுங்க. நம்ம வர்றதுக்கும் ட்ரெயின் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் குடிச்சுக்கலாம், அதுக்காக தான் இதை வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பாருங்க, தண்ணி வருது பார்த்தீங்களா? குழந்தைகளுக்கு ஹைட்டாக இருக்கு. ட்ரெயின் வந்துருச்சு நம்மளுக்கு.
An eastbound train is approaching the station. Please stand back from the platform edge. Allow passengers to exit the vehicle before boarding.
so வந்துட்டே இருக்கு. வரோம் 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 வரோம். பாருங்க அழகா வருது ட்ரெயின், சான்ஸே இல்லை.
Se se aproxima la estación.
எந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறுறது? இதுல ஏறிக்குமா?
Lado de la plataforma. Espere a que los pasajeros salgan del tren antes de abordar.
க்ரௌடா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்ல ஏறி போவோமா? அதுல ஏறுவோம் வாங்க.
ஸோ கிட்டத்தட்ட 30 நிமிஷம் பயணம் பண்ணி நம்ம வந்து டெம்பே கேம்பஸ்லேருந்து டவுன் டவுன் ஃபீனிக்ஸ் அங்கே வந்து இறங்கிட்டோம். இறங்கி திரும்ப வந்து நம்ம ஈஸ்ட் பவுண்ட் ட்ரெயினை எடுத்துருக்குறோம். இது எங்கே போகுதுன்னா டவுன் டவுன் ஃபீனிக்ஸ்லேருந்து டெம்பே கேம்பஸ் கில்பர்ட் மேசா வரைக்கும் போகிற ட்ரெயின் ரூட்டு. நான் இப்போ வந்து ஃப்ரண்ட் வியூவை கவர் பண்ணியிருக்கேன். இனிமேல் பார்க்க போகிற ஜேர்னி எல்லாமே ஃப்ரண்ட் வியூ ஜேர்னியாக இருக்கும். ரயில் ரூட் எப்படி போகுது, இடையில கார்கள்லாம் எப்படி கிராஸ் ஆகுது, ரயில் ரூட் சிக்னல், இது எல்லாமே வந்து ஃப்ரண்ட் வியூவில் லைவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாமே வந்து ஃப்ரண்ட் வியூ ஜேர்னி தான் பார்க்க போகிறீங்க. எங்கிருந்துன்னா டவுன் டவுன் கேம்பஸ்லேருந்து டெம்பே கேம்பஸ்க்கு போகிற ஜேர்னி தான். வீடியோ லென்த்து காரணமாக நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் எப்படி சிக்னல் எல்லாம் கிராஸ் பண்ணி போகுதுங்கிறத பார்க்க போகிறீங்க. Hope you like this video. See you in next video. Bye from US Tamizha.